தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டியெழுப்ப வேணும் என்ற தாகத்தோடு செயற்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் இது களத்தையும் புலத்தையும் இணைச்சிருக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம். வரக்கூடிய இலங்கை தீவின் ஜனாதிபதிகள் பொது வேட்பாளருக்கு அதிகப்படியான வாக்குகள் கிடைக்குமாக இருந்தால், தமிழ் வாக்குகள் கிடைக்குமாக இருந்தால் தென்னிலங்கை வாக்குகள் மூன்றாக பிரிஞ்சிட்டு அங்கேயே 50% எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. அப்போ அங்கேயே வரக்கூடிய புதிய அரசு தலைவர்கள் பெரும்பாலும் தங்கள் சொந்த மக்களின், இதுவும் தமிழ் தேசிய வரலாற்றில் ஒரு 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 புதிய தோற்றப்பாடாகத்தான் காணப்படுகிறது. மக்கள் தங்களை தாங்களே திரட்டிக்கொள்வது, மக்கள் தங்களுக்கு தாங்களே பிரச்சாரம் செய்வது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என்பது கடந்த ஜூலை மாதம் 29ஆம் திகதி உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அது ஒரு 1.5 மாத குழந்தை. 1.5 மாத காலகட்டத்துக்குள் அது ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவருக்கு ஆதரவு கேட்டு பிரச்சாரங்களை செய்து இன்று அந்த பிரச்சாரங்கள் முடிவுக்கு வருகின்றன. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என்ற ஒரு தோற்றப்பாடே தமிழ் தேசிய அரசியலில் மட்டுமல்ல, இலங்கை தீவின் அரசியலிலும் ஏன் இந்த பிராந்தியத்தின் அரசியலிலும் ஒரு முன்மாதிரி. மக்கள் அமைப்பொன்றும் கட்சிகளும் இணைந்து ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்குவதும், அதுக்கண்டு ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை எழுதி கொள்வதும், பின்னர் அந்த பொதுக்கட்டமைப்பு ஒரு வேட்பாளரை முன்னிறுத்துவதும், அந்த வேட்பாளர் ஒரு குறியீட்டு வேட்பாளராக நிற்பதும், அரசாங்கம் திறந்துவிட்டிருக்கும் ஒரு தேர்தல் களத்தை ஒரு மக்கள் கூட்டம் தங்களுடைய தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான ஒரு பயிற்சிக்களமாக பயன்படுத்துவது என்பதும், ஒரு வேட்பாளர் குறியீடாக நிற்பது என்பதும் தமிழ் அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, இலங்கை தீவின் தேர்தல் அரசியல் வரலாற்றிலும் ஒரு நூதனமான புதிய தோற்றப்பாடுதான். இந்த அடிப்படையில் எமது வேட்பாளராகிய திரு அரியநேத்திரன் ஒரு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டதிலிருந்து இது ஒரு தேசத்தை கட்டியெழுப்பும் தேர்தல் செய்முறை என்ற அடிப்படையில், அதாவது அரசாங்கம் ஒரு தேர்தல் களத்தை திறந்துவிட்டிருக்கிறது, அதில் நாங்கள் எங்களுடைய கேமை விளையாடுகிறோம். எப்படின்னு சொன்னால், நாங்கள் ஒரு தேசத்தை கட்டி எழுப்புவதற்கான ஒரு செய்முறையாக இந்த தேர்தலை பயன்படுத்துகிறோம். அந்த அடிப்படையில் தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டும் நோக்கத்தோடு முன்வைக்கப்பட்ட இந்த பொது வேட்பாளர் ஆனவர் தமிழ் மக்கள் தங்களை தாங்களே தேசமாக கட்டியெழுப்ப வேண்டும் என்ற கருத்துருவத்துக்கு தலைமை தாங்குவதனால் தமிழ் மக்கள் மத்தியில் தன்னியல்பாகவே பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதில் உண்மையில் எங்கட சுமை ஓரளவுக்கு குறைக்கப்பட்டது என்று தான் சொல்லணும். குறிப்பாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில் கடந்த 15 ஆண்டுகளில் இதுவரை காணப்படாத உற்சாகமும் ஈடுபாடும் காணப்படுகிறது. மட்டுமில்லை, புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒப்பீட்டளவில் ஒரு புள்ளியில் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்தில். இதையெல்லாம் அவர்கள் ஒரு ஒரு தங்களுடைய அபிலாசைகளையும் தங்களுடைய வேணவாக்களையும் கொண்டு வந்து இந்த தேர்தல் களத்தில் முன்வைத்து தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டியெழுப்ப வேணும் என்ற தாகத்தோடு செயற்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் இது களத்தையும் புலத்தையும் இணைச்சிருக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம். மற்ற தமிழ் மக்கள் ஒரு தேர்தல் களத்தை புதுமையாகவும் வித்தியாசமாகவும் அணுகுகிறார்கள் என்பதனையும் இது நிரூபிச்சிருக்கு. மட்டுமில்லை, வரக்கூடிய இலங்கை தீவின் ஜனாதிபதிகள் பொது வேட்பாளருக்கு அதிகப்படியான வாக்குகள் கிடைக்குமாக இருந்தால், தமிழ் வாக்குகள் கிடைக்குமாக இருந்தால், தெரிவு செய்யப்பட போகின்ற ஜனாதிபதிகள் பெரும்பாலும் அங்கீகாரம் குறைந்தவர்களாகவும் பலவீனமான மக்களாணையை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஏனென்றால் இன்றைக்கு ஏற்கனவே தென்னிலங்கை வாக்குகள் மூன்றாக பிரிஞ்சிட்டு அங்கேயே 50% எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. அப்போ அங்கேயே வரக்கூடிய புதிய அரசு தலைவர்கள் பெரும்பாலும் தங்கள் சொந்த மக்களின் ஆணையும் பலவீனமானதான ஒரு ஆணையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த பின்னணிக்குள்ள தமிழ் மக்களின் ஆணையும் அவர்களுக்கு கிடைக்கல என்று சொன்னால் எதிர்காலத்தில் தெரிவு செய்யப்பட போகும் புதிய ஜனாதிபதியானவர் பலவீனமான ஒரு மக்களாணையோடு வரப்போகிறார் என்ற ஒரு நிலைமையும் இருக்குது. அப்போ பொது வேட்பாளர் அந்த அளவுக்கு தென்னிலங்கை அரசியலில் தாக்கம் செலுத்தி இருக்கிறார். மேலும் பொது வேட்பாளர் என்ற அந்த தெரிவை முன்வைத்து செய்யப்படுகிற பிரச்சாரங்கள் தன்னியல்பானவைகளாகவும் தன்னெழுச்சியானவைகளாகவும் இருப்பதனால் அவற்றுக்குள் ஆங்காங்கே ஒன்றிணைக்கப்படாத தன்மை உண்டு என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் இது மக்கள் தங்களை தாங்களே தேசமாக திரட்டுவதற்காக முன்னெடுத்த ஒரு பிரச்சார நடவடிக்கை என்ற அடிப்படையில் இதுவும் புதுமையானது தான். இதுவும் தமிழ் தேசிய வரலாற்றில் ஒரு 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 புதிய தோற்றப்பாடாகத்தான் காணப்படுகிறது. மக்கள் தங்களை தாங்களே திரட்டிக்கொள்வது, மக்கள் தங்களுக்கு தாங்களே பிரச்சாரம் செய்வது. இந்த அடிப்படையில் இதுவரை காலமும் பிரச்சார நடவடிக்கைகள் தன்னியல்பாக ஈடுபட்டு எங்கள் சுமையை குறைத்தவர்கள், அமைப்புகள், தன்னார்வலர்கள் எல்லோருக்கும் நன்றி. அதுபோல இந்த பிரச்சார நடவடிக்கையில் எங்களோடு தொடர்ச்சியாக ஒத்துழைத்த ஊடகங்களுக்கு விசேஷமாக நன்றி. ஏனென்றால் ஊடகங்கள் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை தொடர்ந்தும் குவிமையப்படுத்தி கொண்டிருந்தன. அதுவும் எங்களுக்கு உற்சாகமாக இருந்தது. நாங்களும் அதுக்குள்ளேருந்து வந்த நாங்கள் எங்கள் மத்தியில் உள்ள, அதாவது தமிழ் தேசிய பொதுச்சமைப்புள் இருக்கக்கூடிய பெரும்பாலான கருத்துருவாக்கிகள் இந்த ஊடகங்கள் மத்தியிலிருந்து வந்தவர்கள்தான். ஒரு வகையில் அவர்கள் அந்த ஊடக பரப்புக்கு உரியவர்கள்தான் என்ற அடிப்படையில் ஊடகங்கள் இதில் அதிகபட்ச சகோதரத்துவத்தை எங்களுக்கு காட்டின. ஊடகங்கள் அதிகபட்சம் எங்களுக்கு ஒத்துழைத்தன. அதனால் எங்களுக்கு பிரச்சார நடவடிக்கைகள் மிகவும் இலகுவாகவும் இருந்தன. எனவே இந்த பிரச்சார நடவடிக்கைகளில் எங்களோடு ஒத்துழைத்த ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள், தனிப்பட்ட யூடியூப்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. மேலும் இந்த பிரச்சார நடவடிக்கைகள் இன்று ராவோடு முடியப்போகிற ஒரு பின்னணிக்குள் இதில் கிடைக்கக்கூடிய வெற்றி ஒரு பொது வெற்றி. இது தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்குரிய வெற்றி அல்ல. இது மக்கள் எல்லாருக்குமான வெற்றி, எங்களோடு நின்ற எல்லா ஊடகவியலாளர்களுக்குமான வெற்றி, எல்லா ஊடகங்களுக்குமான வெற்றி. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் கவனிக்கணும். தேசத்தை கட்டியெழுப்பும் நடவடிக்கை என்பது ஒரு பொது வேட்பாளரோடும் ஒரு அரசு தலைவருக்கான தேர்தலோடும் முடிகிற விடயம் அல்ல. தேசத்தை கட்டியெழுப்புவது என்பது ஒரு தேர்தல் நடவடிக்கை மட்டும் அல்ல. அது தேர்தல் நடவடிக்கையை விடவும் ஆழமானது, அகலமானது. அதுபோல ஒரு தேர்தலால் மட்டும் தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டி எழுப்பிவிட முடியாது என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டியெழுப்புவதற்கான தொடக்க புள்ளியாகவும் ஒரு பயிலுகை களமாகவும் இந்த தேர்தல் களத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஆனால் தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டியெழுப்புவது என்பது ஒரு ப்ரோசஸ், அது ஒரு தேர்தலோடு நின்று விடுகிற விடயம் அல்ல. அந்த அடிப்படையில் தான் திரு அரியநேத்திரன் ஒரு குறியீடு என்று சொல்லப்படுகிறார். அவர் வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்தை ஒருங்கிணைக்கின்றார். ஒரு கிழக்கிலிருந்து வேட்பாளரை கொண்டு வந்ததன் மூலம் நாங்கள் வடக்கு கிழக்கு பிரிந்தில்லை என்பதனை நிரூபித்திருக்கின்றோம். அதாவது வடக்கையும் கிழக்கையும் இன்றைக்கு மாற்றத்தின் முகவர்களாக மக்கள் மத்தியில் வலம் வருகின்ற JVP சட்ட ரீதியாக பிரித்தது. தவிர நிர்வாக நடைமுறைகளுக்கூடாகவும் நிர்வாக மாவட்ட இணைப்புகளுக்குள்ளாலேயும் வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. தவிர கிழக்கில் அந்த பிரதேசத்தை மையமாக கொண்டெழும் கட்சிகள் வடக்குக்கு எதிராக செய்யும் பிரச்சாரங்களின் மூலமும் வடக்கு கிழக்கு பிரிக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்குது. ஆனால் இந்த ஆபத்துகள் எல்லாவற்றையும் கடந்து கிழக்கிலிருந்து வந்த ஒரு வேட்பாளர் வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட முடியாது என்பதனை இப்பொழுது நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது நீங்கள் சட்ட ரீதியாக வடக்கு கிழக்கு பிரிக்கலாம், நிர்வாக ரீதியாக பிரிக்கலாம், குடியேற்றங்களின் மூலம் பிரிக்கலாம், வெவ்வேறு உபாயங்களின் மூலம் பிரிக்கலாம். ஆனால் உள்ளுணர்வின் அடிப்படையில், கூட்டுணர்வின் அடிப்படையில், கூட்டு உளவியலின் அடிப்படையில், கூட்டு தமிழ் பிரக்ஞை என்பதன் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால் வடக்கையும் கிழக்கையும் பிரிக்க முடியாது என்பதனை இந்த எங்களுடைய பொது வேட்பாளர் நிரூபித்திருக்கிறார். அவருக்கு கிடைக்கப் போகிற வெற்றியும் வடக்கும் கிழக்கும் பிரிக்கப்பட முடியாதவை என்ற செய்தியை உலகத்துக்கும் தென்னிலங்கைக்கும் கொடுக்கும் என்று நம்புகிறோம். எனவே தாயக ஒருமைப்பாட்டை பேணுவது, தேசத்தை கட்டியெழுப்புவது, தமிழ் மக்களை கட்சிகளை கடைந்து ஒன்றாக்குவது போன்ற பல்வேறு நோக்கங்களை முன்வைத்து, எல்லாமே ஒரு வரியில் சொன்னால் தேசத்தை கட்டி எழுப்புவதுதான். நாங்கள் இன்றைக்கு சிதறுண்டு போனோம். கட்சிகளால் சிதறடிக்கப்பட்டிருக்கிறோம், கொள்கைகளால் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றோம், கட்சிக்குள்ளேயே குழுக்களாக சிதறடிக்கப்பட்டிருக்கின்றோம், சாதியாக, சமயமாக, ஊர் சங்கங்களாக, பழைய மாணவர் சங்கங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறோம். திருச்சபைகளுக்குள்ளும் பிளவு, பழைய மாணவர் சங்கங்களுக்குள்ளும் பிளவு, ஆலய அறக்கட்டளைகள் எல்லாம் நீதிமன்றத்தில் நிற்கின்றன. ஒரு வகையில் நாங்கள் சிதறடிக்கப்பட்ட மக்களாக காணப்படுகின்றோம். நாங்கள் ஒருவர் மற்றவரை நம்பாத, ஒருவர் மற்றவரை சந்தேகத்தோடு பார்க்கின்ற, ஒருவர் மற்றவரை பார்த்து இவர் அவருடைய ஆளாக இருப்பாரோ இவருடைய ஆளாக இருப்பாரோ என்று சந்தேகிக்கின்ற ஒரு மக்கள் கூட்டமாக மாறிவிட்டோம். ஒருவர் மற்றவரை நம்பாமை என்பதே தேசத்திரட்சி பலவீனமாக இருக்கிறது என்பதை தான் காட்டுகிறது. ஒருவர் மற்றவரை நம்புகிற ஒரு மக்கள் கூட்டமாக, ஒருவர் மற்றவரை நேசிக்கின்ற ஒரு மக்கள் கூட்டமாக, ஒரு திரண்ட சக்தியாக தமிழ் மக்களை உருவாக்குவதுதான் தமிழ் பொது வேட்பாளரின் பிரதான இலக்கு. அவ்வாறு தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரட்டப்படுகையில் அவர்கள் ஒரு பலமான சக்தியாக மேலெழுவார்கள். அந்த பலமான திரண்ட மக்கள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கும் பொழுது அவை தென்னிலங்கையிலும் சரி உலகப்பரப்பிலும் சரி நிராகரிக்கப்பட முடியாதவைகளாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே தேசத்திரட்சியை கட்டியெழுப்புவதுதான் பொது வேட்பாளரின் நோக்கம் என்ற அடிப்படையில் அதை ஒரு தேர்தலில் மட்டும் நாங்கள் செய்ய முடியாது. ஒரு தேர்தலில் நாங்கள் அதை தொடங்கி இருக்கிறோம், இதை தொடர்ந்து முன்னெடுப்போம். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் பணியும் அதுதான்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் அங்கம் வகிக்கும் மக்கள் அமைப்பாகிய தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதான பணியும் அதுதான். இந்த மக்களை எல்லா வேறுபாடுகளையும் கடந்து ஒரு தேசமாக திரட்டுவது. அதை தனியொரு தேர்தலில் மட்டும் செய்ய முடியாது. அது தேர்தலுக்கும் அப்பாலும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு தொடர் செய்முறையாக இருக்கும். பொது வேட்பாளர் தமிழ் கூட்டுணர்வை பிரதிபலிக்கின்றார். தமிழ் கூட்டுணர்வு கட்சிகளுக்கு கட்டுப்பட்டதாக இருந்தது கிடையாது. சில தலைவர்களுக்கு கட்டுப்பட்டதாகவும் கிடந்தது இல்லை. அது இறந்த காலத்தில் ஒரு கூட்டுணர்வாக திரட்சியுறும் பொழுது கட்சிகளை கடந்து சின்னங்களை கடந்து வெளிப்பட்டிருக்கிறது. இந்த முறையும் அப்படித்தான். அதாவது பொது வேட்பாளருக்கு எதிரிகள் என்று யாரும் கிடையாது. ஆனால் சிலர் அவரை எதிரியாக கருதி அவரை மோசமாக திட்டி தீர்க்கிறார்கள். இது ஒரு வகையில் அவரை திட்டத்திட்ட அவர் கதாநாயகனாகிறார். அவரை மேலும் இவர்கள் பிரபல்யப்படுத்துகின்றார்கள். எனவே இந்த மாதிரியான நடவடிக்கைகள் பொது வேட்பாளருக்கு சாதகமானவை என்று தான் பார்க்கிறோம். மற்றொரு ஜனநாயக பிறப்பில் வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கும், வாக்காளர்கள் வெவ்வேறு முடிவுகளை எடுக்க முடியும், அதெல்லாம் பிரச்சனை. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு சொன்னால், சஜிதை நோக்கியோ அல்லது அனுரவை நோக்கியோ திருப்பப்படக்கூடிய அல்லது ரணிலை நோக்கியோ திருப்பப்படக்கூடிய வாக்குகள் என்பது ஒரு சிறிய விகிதம் இருக்க முடியும் தான். ஒரு தேர்தல் பரப்பில் முழுவருமே எல்லாருமே ஒரே நிலைப்பாடோடு இருப்பார்கள் என்று இல்லை. ஆனால் நாங்கள் நம்புகிறோம், பொது வேட்பாளருக்கு எதிராக முன்வைக்கப்படுகிற விமர்சனங்கள் பொது வேட்பாளரை பலப்படுத்தி இருக்கின்றனவே தவிர பலவீனப்படுத்தவில்லை என்பதைத்தான் நாங்கள் பிரச்சார களத்தில் கவனிக்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் அந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை உருவாகிய காலமிருந்தும், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஏப்ரல் மாத கடைசியில் வவுனியாவில் தொடங்கியது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு உருவான காலத்திலிருந்தும் தொடர்ச்சியாக, குறிப்பாக நான் சொல்லி வர ஒரு விஷயம், இது ஒரு திறந்த கட்டமைப்பு, மூடுண்ட கட்டமைப்பு அல்ல. ஏனென்றால் தேசத்தை கட்டியெழுப்புவது என்பது ஒரு திறந்த செய்முறை, அது ஒரு மூடுண்ட செய்முறை அல்ல. ஒரு நெல்மணி கூட வீணாக சிந்தப்படக்கூடாது, ஒரு நெல்மணி கூட வீணாக சிந்தப்படக்கூடாது என்று நாங்கள் கருதுகிறோம். அந்த அடிப்படையில் எல்லா நெல்மணிகளையும் நாங்கள் உள்ளே கொண்டு வருவோம். அப்படி பார்த்தால் எல்லா கட்சிகளுக்குமாக இந்த கட்டமைப்பு திறக்கப்பட்டே இருக்கும். இது எந்த கட்சியையும் வெளியில் விடாது. தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்டிராத கட்சிகள் கூட பண்புரு மாற்றத்துக்கு உள்ளாகி இந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் அவர்களும் தேச திரட்சிக்குள் வருவார்கள். ஒரு தேச திரட்சி என்பது வெவ்வேறு நிலைப்பாடுகளை கொண்டவர்களும் பண்புரு மாற்றத்தின் மூலம், டிரான்ஸ்ஃபர்மேஷனின் மூலம் உருகி திரண்டு பிணைந்த ஒரு சக்தியாக வருவதுதான். எனவே தேச திரட்சி என்பது எப்பொழுதும் ஒரு திறந்த பொறிமுறை, மூடுண்ட பொறிமுறை அல்ல. எனவே தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்போ தமிழ் மக்கள் பொதுச்சபையோ மூடுண்ட கட்டமைப்புகள் அல்ல. அவை திறந்த கட்டமைப்புகள். அவை தொடர்ந்து கூர்ப்படையும், அவை தொடர்ந்து விரிவடையும்.